தமிழக இந்துக்கள் அவங்களுடைய பெயரை நீக்கிய தமிழக திராவிட மாடல் அரசு. ஸோ அதன் காரணமா ஒன்று கூடிய ஒட்டுமொத்த தமிழக ஹிந்து மக்கள், இதனால முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு போன அதிர்ச்சி தரும் மிகப்பெரிய உளவுத்துறை ரிப்போர்ட். இதனால அசிங்கப்பட்டு நின்ற திராவிட மாடல் திமுக அரசு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத பரபரப்பான சம்பவங்கள் தற்போது தமிழக அரசியல்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அரசு மத்திய அரசை எதிர்த்து இந்துக்கள் எல்லாருமே போராடலாம். அதே போல பாலஸ்தீனாவில் அங்க தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஆதரவா இங்க இருக்கிற இந்துக்கள் அவங்க போராட்டம் நடத்தலாம். இது எல்லாத்துக்கும் உடனே அனுமதி தர நம்ம திமுக அரசு இந்துக்கள் அவங்களுடைய உணர்வை பாதிக்கும் விதமாகவும் இந்துக்கள் அவங்களுக்கு எதிரான விஷயம் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு போராட்டம் நடத்த திமுக அரசு அவங்க கிட்ட கேட்டா அனுமதி கிடைக்கிறதே இல்லை. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போய் தான் அங்க இருந்து போராட்டம் நடத்துறதுக்கும் அவங்களுடைய உரிமையை பெற்று வாங்குறதுக்கும் நீதிமன்றம் போய் தான் ஒவ்வொரு இந்துக்களும் அவங்க அவங்களுடைய உரிமையை பெற்று வாங்க வேண்டிய ஒரு மோசமான அவலமான நிலைமையில தான் தற்போது தமிழ்நாடு இருக்கு. இதுல உச்சகட்டமா மிகப்பெரிய கொடுமையா தமிழகத்தில் இருக்கிற கல்லூரி மாணவர்கள் அவங்க பயன்படுத்துற அந்த ஜாதி சான்றிதழ்ல ஹிந்து அப்படிங்கிற பெயரை நம்ம தமிழக அரசு அடியோட அவங்க நீக்கியிருக்காங்க. ஹிந்து அப்படிங்கிற அந்த பெயர் அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்த இந்துக்கள் எல்லார்கிட்டையுமே ரொம்ப பெரிய அளவில் ஆத்திரம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல ரொம்ப பிற்படுத்தப்பட்ட பட்டினத்து சமூக மக்கள் அவங்களுக்கு கிடைக்கிற அந்த சிறப்பு அந்தஸ்து ஹிந்துவாக இருந்து கிறிஸ்துவராக மாறப்பட்ட அந்த நபருக்கு அந்த சலுகை தரப்படும். அதே போல ஹிந்துவாக இருந்து முஸ்லீமாக மாறப்பட்ட நபர்களுக்கும் பட்டினத்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் அவங்களுக்கு தர அந்த அந்தஸ்து சலுகை இது எல்லாமே இவங்களுக்கும் தரப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு இந்த உத்தரவையும் தற்போது அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்துக்கள் அவங்களுடைய பெயரையும் கல்லூரி சான்றிதழில் இருந்து நீக்கியிருக்கிறது தமிழக அரசு திமுகவினர்கள் திட்டம் போட்டு தான் அவங்க இந்த செயலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சியினர்கள் நேரடியான பயங்கரமான குற்றச்சாட்டையும் தற்போது ஸ்டாலின் அரசுக்கு முன்னாடி முன் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகபெருமான் கோயில், அந்த கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல இறந்தவர்கள் உடலை அடக்கம் செய்யறதும் தீயிடுற மாதிரியான செயல்ல தொடர்ந்து தமிழக அரசு அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு முருக பக்தர் அவர் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்து தற்போது முருகபெருமான் அவருக்கு சொந்தமான அந்த இடத்துல இந்த மாதிரியான செயல்ல தமிழக அரசு ஈடுபடக்கூடாது அப்படின்னு அந்த செயலுக்கு தற்போது இடைக்கால தடையும் அந்த முருக பக்தர் அவர் இந்து கோயில் முருகபெருமான் கோயில் புனிதம் கெடக்கூடாது அப்படின்னு அந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்த தமிழக அரசு அவங்க கிட்ட நியாயம் கிடைக்கல அப்படின்னு கோர்ட்ல போய் அவர் போராடி வாங்கியிருக்காரு. ஸோ ஓவராலாக திமுகவினர்கள் அவங்களுடைய இந்த செயலுக்கு தற்போது திமுக உளவுத்துறை அவங்களே ரொம்ப பெரிய கடும் எச்சரிக்கையை ஸ்டாலின் அவர் முன்னாடி தற்போது சமீபத்தில் முன் வச்சிருக்காங்க. அதாவது தொடர்ந்து இந்த மாதிரியான இந்துக்களுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தா நிச்சயமா 2026 தேர்தலில் இந்துக்கள் எல்லாருமே சேர்ந்து ஸ்டாலின் அரசுக்கு நம்ப முடியாத மிகப்பெரிய ஒரு பேர் அடி, மிகப்பெரிய எதிர்பார்க்காத ஒரு தோல்வியை நிச்சயமா இந்துக்கள் எல்லாருமே ஒன்று கூடி ஸ்டாலின் அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நிச்சயமா 2026 சட்டமன்ற தேர்தலில் கொடுப்பாங்க அப்படின்னு தற்போது திமுக உளவுத்துறை இந்த ரகசிய தகவலை ஸ்டாலின் அவர்கிட்ட தற்போது சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அதிர்ச்சி அடைஞ்சு போன ஸ்டாலின் அவர்கள் உடனே அடுத்த கட்டமாக அவருடைய திட்டத்தை மாற்றி அமைக்க இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அதன் காரணமாக வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் திமுக அரசு இந்துக்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நிச்சயமாக நடந்துக்குவாங்க அப்படின்னு மூத்த அரசியல் விமர்சகர்கள் திமுக அவங்கள பற்றி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தற்போது புட்டு புட்டு வச்சிருக்காங்க.